மக்களே, பிக் பாஸ்ல ஒரு பக்கம் சண்டே எபிசோட்ல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு ஹைலைட் தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ குறும்படம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருகிறது. என்னடா குறும்படம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, என்ன பார்வதி ரூல் பிரேக்கோட குறும்படமா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த சீசனோட பெஸ்ட் டாஸ்க் அப்படின்ற மாதிரி பிக் பாஸே பாராட்டினார் இல்லையா? ஸோ அந்த கேப்டன்சி டாஸ்க்கு எல்லார் மனதையும் கவர்ந்து எல்லாருமே சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பார்த்த டாஸ்க் என்னன்னா, வேற மாதிரி யார் டாஸ்க்கு, இந்த மாதிரி டாஸ்க் வைங்க, வச்ச டாஸ்க்லேயே உருப்படியான டாஸ்க் இதுதான். கண்டஸ்டன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ஜாலியாக விளையாண்டாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்ற மாதிரி மக்களும் ஃபீல் பண்ணோம், பிக் பாஸும் ஃபீல் பண்ணாரு, ஹோஸ்ட்டும் அதை தான் ஃபீல் பண்ணாரு. அதைத்தான் குறும்படமாக போட்டிருக்காங்க. எபிசோடு சண்டே எபிசோடு ஆரம்பிக்கும் போதே குறும்படத்தோட தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவ் தகவல். நோட் பண்ணிக்க மக்களே, நோட் பண்ணிங்க. இது ஒன்று. அடுத்து ரோஸ்டிங் இருக்கு அப்படின்றதான் எந்த டாபிக்ல அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு டாபிக் டிஸ்கஸ் பண்ணாங்களா? டிஸ்கஸ் பண்ணல. அந்த கோர்ட்டு டாபிக்ல பல பேருக்கு ரோஸ்டிங் இருக்கு அப்படின்றது தான். குறிப்பா சொல்லணும்னா டெக்கோரம், யாரெல்லாம் அதுல டெக்கோரம் மெயின்டைன் பண்ணல அப்படின்ற டாபிக்ல நீங்களே யோசிச்சு பார்த்தீங்கன்னா டெக்கோரம் மெயின்டைன் பண்ணாத ஆட்கள் யார் யாருன்றது உங்களுக்கே தெரியும். ஆப்வியஸ்லி பார்வதி அவர்கள், கமருதீன் அவர்கள், வினோத் அவர்கள், அப்புறம் அமித் அவர்கள், FJ அவர்கள். ஸோ இந்த மாதிரி டெக்கோரம் மெயின்டைன் பண்ணாத இந்த அஞ்சு பேருக்கு பயங்கரமான ரோஸ்ட்டுகள் இருக்கிறது அப்படின்றதான். அதில் கேட்டவரையும் பார்வதி, கமருதீன், அமித், வினோத் இந்த இவங்களுக்கு தான் மெஜாரிட்டியாக இருக்குன்ற மாதிரி தகவல் வருது. ஏன்னா அமித் வந்து லாயராக இருக்கும்போது டெக்கோரம் டெக்கோரம்னு பேசினாரு, சாரி ஜட்ஜாக இருக்கும்போது டெக்கோரம்னு பேசினாரு, லாயராக இருக்கும்போது அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல, அதுக்கு அமித்தை போட்டு அடிக்கடி நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்வதி, கமருதீன் அவங்க பேசிக்கிட்டே இருந்தது, நடந்து கொண்ட பிஹேவியர்ஸ், இது எல்லாத்துக்குமே ரோஸ்ட் இருக்கு, ஹெவியான ரோஸ்ட் இருக்கு அப்படின்றது நம்ம கேள்விப்படுறோம். அதுல எஃப்ஜேக்கு ஒரு தீர்ப்பும் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பார்வதி FJ மற்றும் பார்வதிக்குள்ள ஒரு சம்பவம்லாம் நடந்ததுல ஃபேமிலி கிம்லின்ற மாதிரி, அதை நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் அவங்களுக்கும் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு விஜேஎஸ் அப்படின்ற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ அது கோர்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் அந்த டெகோரம் மெயின்டைன் பண்ணாத ஆட்களுக்கு ரோஸ்ட் ஹெவியாக தரப்பட்டது அப்படின்றது ஹைலைட். மூணாவது விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கோர்ட் டாஸ்கில் ஆறு கேசஸ் நடந்துச்சா, அந்த ஆறு கேசஸை பற்றியும் டிஸ்கஷன் போயிருக்குது. எப்படி ஆறு கேசஸையும் டிஸ்கஷன் போயிருக்கு, அதில் கேஸில் நடந்த சில விஷயங்களுக்கும் ரோஸ்ட் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க அந்த ரோஸ்ட் சீனை பொறுத்தவரையும், இப்போ ஆறு கேஸ்னா இதில் ஒருத்தர் வின்னராக இருப்பாங்க, ஒருத்தர் லூசராக இருப்பாங்க. ஸோ வின்னர் ஜெயிச்சிட்டாரு, அவர் பக்கம் நியாயம் போய் சேர்ந்துருக்கு. இதில் எதனால் நீங்கள் கேஸை தோத்தீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் கேட்டிருக்காங்க போல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆதிரை மற்றும் வினோத்தோட கேஸ் வருதுன்னா இதுல வந்து யாரு ஆதிரை தோத்துட்டாங்க, வினோத் ஜெயிச்சிட்டாரு இல்லையா? அதுல ஆதிரை எதனால தோத்தாங்க, எந்த காரணத்துல அப்படின்றத அவங்க ஜட்ஜு மூலியமாவா இல்ல லாயர் மூலியமாவா இல்ல ஆதிரை எது தப்பு பண்ணாங்க அவங்க டிபேட் மூலியமா தான்ற மாதிரி பல காரணங்கள் இருக்குல்ல, அந்த காரணத்தின் அடிப்படையில தான் நடந்திருக்கு. ஸோ அதுல பல பேரும் சொதப்பியிருக்காங்க, பல பேரும் ரோஸ்ட் வாங்கியிருக்காங்கன்றது நம்ம கேள்விப்படுறோம். டீட்டெயிலாக ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இன்னொரு வீடியோ, இது ஹைலைட்ஸ் மட்டும் பார்த்துரும். இது ஒன்று ஓகேவா? அடுத்த செக்மெண்ட் என்னன்னா கிட்டத்தட்ட குறும்படம், அதுக்கப்புறம் டெக்கோரம், மூணாவது கோட்டு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் ஆர்டர் நடந்திருக்கு. சேவிங் ஆர்டர் தனியாக வரும். சேவிங் ஆர்டர் முடிஞ்ச உடனே எவிக்ஷன் நடந்திருக்கு. அதில் ஒரு நபரோட எவிக்ஷன், வியானாவோட எவிக்ஷன். எவிக்ஷன் நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்னன்னா அரோரா மற்றும் எஃப்ஜே கூடயே ஒரு பயங்கரமான மோதல் நடந்திருக்கு. பயங்கரமான, அது ரொம்ப மோசமாக போயிருக்குது போல அந்த மோதல். அதில் ஒரு பாயிண்ட்ல எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா, விஜிஎஸ் அவர்கள் வந்து எவிக்ஷன் அப்டேட் எப்படி நடக்கும், எப்பவுமே எவிக்டான நபர் வந்து வீட்டை விட்டு வெளியேறுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் வருவாங்க. எப்படி ஸ்டேஜில் வந்துருவாங்க. ஸ்டேஜில் வந்துட்டு பேசும்போது பேசும்போது அங்கே கூப்பிடுவார்ல விஜிஎஸ் வந்து பேசிட்டு கூப்பிடுவார்ல ஆடியன்ஸை பார்த்துட்டு வியானா வாங்கல், ரம்யா வாங்கல்ன்ற மாதிரி. அது வந்து கூப்பிட கூட இல்லையா, கூப்பிட்டு கூப்பிடாதையே டேரெக்டாக உள்ளே போயிட்டு எஃப்ஜே போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காரு. அந்த மாதிரி உச்சகட்ட மோதலில் போயிருக்குது எஃப்ஜேவோட சம்பவம் அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ ஆக மொத்தத்தில் நாளைக்கான விஷயங்கள் இதுதான். திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும், சாரி. ஃபர்ஸ்ட்டு வந்து குறும்படம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டெக்கோரம் மெயின்டெனன்ஸு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் டாஸ்கோட யார் இது தோத்தது, தோத்ததுக்கான காரணங்கள், நாலாவது வந்து அரோரா மற்றும் எஃப்ஜேவோட ஃபைட்டு, அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வியானாவோட எவிக்ஷன், அதுக்கப்புறம் ஆன் ஸ்டேஜில் வந்து வியானா பல பல விஷயங்களும் பல இதுகளையும் பேசி அங்கே அழகாக அமைச்சிருக்காங்க. அது அந்த அளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. வியானா வந்து அந்த ஸ்டேஜில் கண்டஸ்டன்ஸை பற்றி பேசுது அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அந்த கிரிஞ்சு மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த கிரிஞ்சு மாதிரி தான் இருந்திருக்கு அப்படின்றது தான் தகவல். ஆனால் என்ன அது ஒரு ஹைலைட் என்னன்னா, ரம்யாவே சொல்லிட்டு போவாங்களாம். அடுத்து வியானாவை பற்றி பேசும்போது ரம்யா சொல்லியிருக்காங்களாம், நீ தானே எப்படியா இருந்தாலும் நீ அடுத்ததாக வரப்போறடி, நான் ஆல்ரெடி வெளியே வந்துட்டேன், நீ தானே வரப்போறன்ற மாதிரி ரம்யா வந்து சொல்லிட்டு போன வாய் முகூர்த்தம். அடுத்த இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா வியானா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் தருணங்களும் நடந்திருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம். அதில் குறிப்பாக யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்களே உங்களுக்கு, சண்டே எபி சாட்டர்டே எபிசோட்லேயே கேட்டிருப்பாங்களே விக்ரம், அதெல்லாம் ஃபீல் பண்ண முடியாது, கம்முன்னு விடு, இப்படி விடு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல. அதில் சின்ன சின்ன ஃபன்னி மூமெண்ட்ஸும் நடந்திருக்குன்ற மாதிரி கேள்விப்படுறோம். இதுதான் சண்டே எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.